ஆண்டவரும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாயிருக்கிறதான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார் என்று சொல்லி லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். பிதாவின் அனாதி சிநேகத்தின்படியாக உலகத்தில் பாவ நிவாரண பலியாக, சகல ஜனத்தின் பாவ நிவாரண பலியாகவும் சிலுவையில் தொங்கினவராக காணப்பட்டார். அந்த நேரத்தில் பிதாவினுடைய சித்தத்தை செய்து முடித்து விட்டேன் என்று சொன்னதனா ஒரு சந்தோஷத்தின்படியாக பிதாவின் சமூகத்திலே தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறார். பிதா சொல்லிதான் இந்த உலகத்திற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கடந்து வந்தார். அவர் மறுபடியும் திரும்பி போகும்பொழுது பிதாவினுடைய கரத்திலே தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் கூட உங்களுடைய வாழ்க்கையை தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுப்பீர் என்று சொன்னால், நீங்களும் கூட உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான உங்களுடைய குடும்பங்களை தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தையும் என் தேவன் பத்திரமாக பாதுகாத்து கொள்ளுவார். அவருடைய கிருபை எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கும். ஆகவே உங்களுடைய வாழ்க்கை குறித்து நீங்கள் கவலைப்படாதபடிக்கு என் தேவன் என்னுடைய வாழ்க்கையை நன்றாக பார்த்து கொள்ளுவார் என்கிறதான ஒரு விசுவாசத்தோடும் உறுதியோடும் உங்களுடைய வாழ்க்கையும் தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுங்கள். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.